வணக்கம். துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கான குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி பலன்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட புதையல் கிடைக்கும் நேரமாக குருபகவான் வக்ரம் நிவர்த்தி அடையக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவானும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் நுழைகிறார். இது அமோகமான மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய அருமையான தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரக நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் மூன்று மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ஏழாமிடமாகிய சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து வக்ரகதியில் சஞ்சரித்த நிலையில் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய குருபகவான் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து வலுவாக அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வரை நேர்கதியில் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே இந்த காலகட்டங்களில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில் பாதிப்புகளை சந்தித்து வந்த சூழ்நிலையில் நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாக குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். பொதுவாக குருபகவானை பொறுத்தவரையில் நவகிரகங்களிலேயே தோஷம் அற்றவரும் அதீத அளப்பரிய அபரிவிதமான நன்மைகளை யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர்தான் குருபகவான். அதிலும் குறிப்பாக குருபகவானின் பார்வையில் சுக்கிரன் புதன் ஆகிய கிரக நிலைகள் பகை கிரகங்களாக இருந்தாலும் கூட புதன் சுக்கிரனின் பார்வையில் குருபகவான் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். மற்ற கிரக நிலைகளிலிருந்து பார்க்கும்போது குருபகவானுக்கு பகை கிரகம் என்று எதுவும் கிடையாது. குருபகவானை பகை கிரகமாக எந்த கிரகமுமே பார்க்கவில்லை. எனவேதான் நவகிரகங்களில் மிக முக்கியமானவராகவும் முழுமையான பெருங்கொண்ட சுப கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி ஆகக்கூடிய டிசம்பர் இருபதாம் தேதி முதல் மிகச்சிறந்த மாறுதல்களை ஏற்படுத்தப் போகிறார். ஏனென்றால் பொதுவாகவே அதிசாரம் மற்றும் வக்ரம் போன்றவற்றால் பாதிக்கப்படாத கிரகமாக பார்க்கப்படக்கூடியவர் குருபகவான் மட்டும்தான். அப்படிப்பட்ட குருபகவான் மிகவும் வலுவான வானியல் அரசன் என்று போற்றப்படுகிறார். மற்ற கிரக நிலைகளை விட அபரிவிதமான பெருங்கொண்ட அளப்பரிய நல்ல பண்புகளையும் ஒழுக்கங்களையும் நேர்மைகளையும் வைராக்கியங்களையும் உயர்ந்த செயல்பாடுகளையும் உங்களுடைய வாழ்க்கையில் கொடுப்பதோடு மட்டுமல்லாது உயரிய செல்வத்தையும் பெருங்கொண்ட பணப்புழக்கத்தையும் பெறுகின்ற ஆளுமை மிகுந்த அதிகாரத்தன்மையையும் கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக குருபகவான் இருக்கிறார். குருபகவான் மற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய அபரிவிதமான துன்பங்களை விலக்கி நன்மைகளை கொடுக்கக்கூடிய மிகுந்த இரக்கம் கொண்ட கிரகமாகவும் செயல்படுகிறார். இந்த குருபகவான் வக்ரத்தில் சஞ்சரித்தபோது அவ்வளவு சிறப்பான நன்மையில்லை. குருபகவான் வக்ரகதியிலிருந்து வக்ர நிவர்த்தி பெறுவது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனென்றால் குருபகவானை பொறுத்தவரைக்கும் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான பெருங்கொண்ட வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய அளவில் கொடுப்பார்.
மனித வாழ்வில் எதிர்பார்க்கக்கூடிய செல்வ செழிப்புகள், வாய்ப்புகள், யோகங்கள் போன்ற அனைத்தையும் நேர்வழியில் நிறைந்து கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர்தான் குருபகவான். அப்படிப்பட்ட குருபகவான் தற்போது மேஷம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெற்று சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனென்றால் குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரக நிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக குருவின் நட்பு வீடான செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் குருபகவான் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலமாக வலிமையாக அமர்வது அற்புதமான அருமையான அபாரமான வரவேற்கத்தக்க ஒரு சிறப்பான மாறுதலாக கருதப்படுகிறது. நீங்கள் எதிர்பாராத வகையில் முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிறைந்து கொடுப்பார். ஏனென்றால் அன்பு, அன்பாக இனிமையாக பேசும் திறன், மற்றவர்களை மதிப்புடன் நடத்தும் திறன் போன்ற அனைத்தையும் மிக அருமையான முறையில் அபரிவிதமாக கொடுக்கப் போகிறார். இதன் காரணமாக நல்ல உயர்வு என்பது உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. கல்வி, தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக மிகச்சிறந்த மாறுதலும் மகத்தான முன்னேற்றமும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு, அந்நியோன்யம், காதல் என்பது அதிகரிக்கும். நீங்கள் திட்டமிட்டதை விட நல்லபல முன்னேற்றங்கள் வாழ்க்கையில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாமல் குருவின் ஆட்சி வீடாக தனுசுராசி மற்றும் மீனம் ராசி பார்க்கப்படுகிறது. அதே சமயம் கடகம் ராசி குருபகவானின் உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. மகரம் ராசி நீச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. இப்போது குருபகவான் வக்ரம் நிவர்த்தி பெற்று அதிவிரைவாக அனைத்து நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய மேஷம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இது வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமல்லாமல் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதியாகும். அப்படிப்பட்ட குருபகவானுடைய சுப பார்வை இந்த தருணத்தில் அருமையான முறையில் மிக அபரிவிதமாக சிம்மம், துலாம் மற்றும் தனுசு ஆகிய ராசிகளின் மீது அற்புதமான முறையில் விழுகிறது. எனவே பல்வேறு விதமான நன்மைகளும் அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாற்றப்படுகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். தற்போது டிசம்பர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் வரை மேஷம் ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். நேர்பதியில் திரும்பக்கூடிய குருபகவான் சுபத்துவ பாதையில் பயணிக்கப் போவதால் நீங்கள் எதிர்பாராத நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை வாய்ப்புகளை நிறைந்து உங்களுக்கு கொடுக்கப் போகிறார். குறிப்பாக ஒரு வருட காலம் ஒவ்வொரு நதியில் சங்கமும் ஆகக்கூடிய குருபகவான் மிகப்பெரிய அளவில் சிரமங்களை நீக்கி முன்னேற்றத்தை அதிக அளவில் கொடுக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். அதிலும் இந்த ஆண்டு வக்ர நிவர்த்தி பெற்று கங்கா நதியில் தூர்வதால் அதிக அளவிலான நன்மைகள் கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகிறது. இது இன்னொரு வகையிலும் வரவேற்கத்தக்க கூடுதல் சிறப்பு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வரை நிறைந்த நன்மைகளை அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் குருபகவான். இந்த மேஷம் வீடு குருவின் நட்பு வீடாக பார்க்கப்படுகிறது. எனவே இனிவரக்கூடிய காலகட்டங்கள் மன நிம்மதி நிறைவு பெறக்கூடிய வகையில் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது.
தேவையில்லாமல் பல்வேறு விதமான சிக்கல்களில் மாட்டி தவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு அவற்றிலிருந்து வெளிவருவது மட்டுமில்லாமல் நிறைந்த அதிர்ஷ்ட முன்னேற்றத்தையும் அமைதியான குடும்ப சூழ்நிலையையும் உருவாக்கிக் கொடுக்கப் போகிறார். புத்திரபாக்கியம் உள்பட பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது என்பதை நவகிரகங்களிலேயே மிக வலிமை வாய்ந்த குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். அதே சமயம் சனி பகவானும் கும்பராசியில் அமருகிறார். இந்த இரண்டு மாறுதலும் ஒரே தேதியான டிசம்பர் இருபதாம் தேதியில் நடைபெறுவது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக இந்த காலகட்டம் பார்க்கப்படுகிறது. இப்படி குருவின் அமைப்பு இருக்க துலாம் ராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக இல்லையென்றாலும் கோசார விதியின் அடிப்படையில் நிறைந்த நன்மையை தரக்கூடிய சப்தம ஸ்தானமாகிய ஏழாமிடத்தில் அமர்ந்திருக்கிறார். முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் இந்த ஏழாமிடத்தின் சஞ்சார அமைப்பு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்தில் பெருங்கொண்ட பணப்புழக்கத்திற்கு காரகமான குருபகவான் உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய கையிருப்பு பணத்திற்கு காரகமான சுக்கிரனின் நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தில் குருபகவான் நிற்கிறார். எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். எதிர்பார்த்தபடியே பெருங்கொண்ட பணவரவுகள் கிடைக்கும். நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாமல் குருபார்க்கின் கோடி நன்மை என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதியாகும். அப்படிப்பட்ட குருபகவானின் சுப பார்வை இந்த தருணத்தில் உங்களுடைய ஜென்மராசியிலும் மூன்றாமிடத்திலும் லாபஸ்தானத்திலும் மிக அதீதமாக அருமையான முறையில் கிடைக்கிறது. ஜென்மராசிக்கு குருபகவானின் பார்வை அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகும். நிரந்தர வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. அது மட்டுமல்லாது கடன் எதிர்ப்பு வியாதி சம்பந்தமாக இருந்த தொல்லைகள் உங்களை விட்டு விலகுகிறது. பல்வேறு வகையில் நிம்மதி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அபரிவிதமாக உருவாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் மற்றவர்களுடைய காரியங்களை கையில் எடுத்தாலும் அவைகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களது திறமைக்கு அங்கீகாரம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமையப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் பெருங்கொண்ட சுபரான குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். குருபகவானின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான தடைகள் உடைத்தெறியப்பட்டு நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கப் போகிறது. மூன்றாமிடமான சகாயஸ்தானத்தை பார்ப்பதால் காரிய வெற்றிகள் நிச்சயமாக உண்டு. லாபஸ்தானத்தையும் குருபகவான் வலுப்படுத்துகிறார். எனவே நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத அளப்பரிய தனலாபங்கள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இது புதையல் கிடைக்கும் அதிர்ஷ்ட யோகமாகவும் அமைவதற்கு வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது சனி பகவானும் வலுவாக ஐந்தில் அமர்கிறார். எனவே இந்த தருணத்தில் ஐயம் இல்லாமல் பல பணிகளை மேற்கொண்டு பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது.
மேலும் இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் ஏற்படக்கூடிய நற்பலன்களை முழுமையாக அனுபவிக்கவும் கெடுபலன்களை குறைத்துக் கொள்ளவும் தவிர்த்துக் கொள்ளவும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய பரிகாரம். நீங்கள் வாரத்தில் வியாழக்கிழமை தோறும் விரதமிருந்து அருகாமையிலுள்ள குருபகவான் அல்லது நவகிரக சன்னதிக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலமாக நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும். தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். வீடியோவை கமெண்ட் லைக் ஷேர் செய்யவும். மேலும் நமது சேனலில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு சனிவக்ர பெயர்ச்சி பலன்கள், குருவக்ர பெயர்ச்சி பலன்கள், சனிப்பெயர்ச்சி பலன்கள், குருபெயர்ச்சி பலன்கள், புத்தாண்டு பலன்கள் மற்றும் மாத பலன்கள், குருபெயர்ச்சி காதல் பலன்கள், புதுவருட காதல் பலன்கள், மாத காதல் பலன்கள் போன்ற மேலும் பல வீடியோக்கள் பதிவு செய்துள்ளேன். அவைகளையும் ஒரு எட்டு பாருங்கள்.